கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஒன்னு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரத்திலே நான்காவது வசனம். நமக்கு உபத்திரவம் வரும் என்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு முன் அறிவித்தோம், அப்படியே வந்து நேரிட்டது என்றும் அறிந்திருக்கிறீர்கள். எனது அன்பு இறைமக்களே, இந்த ஒன்னு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே ஆண்டவர் பவுல் மூலமாக இந்த வார்த்தைகளை பதிவு செய்திருக்கிறார். பவுலடிகளார் புதிய ஏற்பாட்டிலே பதிமூன்று கடிதங்கள் எழுதுகிற போது அவர் குடும்பத்தை குறித்து, குடும்பத்தில் உள்ள நபர்களை குறித்து, ஆண்களை குறித்து, பெண்களை குறித்து, பெரியவர்களை குறித்து, வாலிபர்களை குறித்து, சிறியவர்களை குறித்து, இந்த சமுதாயத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதெல்லாம் சிறப்பான முறையில் அந்த கடிதங்களிலே பதிவு செய்திருப்பார். இங்கு இந்த ஒன்னு தெசலோனிக்கேயர் மூன்று நான்காவது வசனத்தை எதற்காக அவர் சொல்லுகிறார் அப்படின்னா, நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உபத்திரவத்தெல்லாம் இருக்கோம் அப்படின்றத நாங்க சொன்னோம். இப்ப நீங்க வந்து அதை பார்த்துட்டு அனுபவித்துட்டு வந்து எங்களுக்கு சொல்றீங்க அப்படின்றதை அவர்கள் எழுதுகிறார் இந்த வசனத்துல. அப்போ என்ன அப்படின்னா, ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு எந்த நேரத்திலே எதை கொடுக்க வேண்டும், எந்த நாளிலே அவர்களுக்கு பதில் தர வேண்டும் என்பதெல்லாம் ஆண்டவர் அறிவார். ஆனால் உபத்திரவம் வரும் என்பதை போதிக்க வேண்டும். அதுதான் பவுலடிகளார் அங்கு திருச்சபையாருக்கு, தெசலோனிக்கே திருச்சபையாருக்கு உபத்திரவத்தெல்லாம் இருக்குமா, ஆனால் கடவுள் நடத்துவாருமா, கடவுள் நடத்துவாருப்பா அப்படின்றத சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்திலே இந்த வசனத்தின் மூலமா நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது உபத்திரவம் வரும் என்று போதிக்கின்ற கூட்டம் குறைவு. ஆசீர்வாதங்களை சொல்லியே மக்களை தவறான குருட்டு பக்தியில் வழிநடத்துகிற கூட்டத்தை ஊழியக்காரர்கள் இந்த காலத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அப்ப எங்களுக்கு உபத்திரவமே இல்லை, நாங்க இருக்கிறோம் அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. உபத்திரவம் இல்லாத கிறிஸ்துவனா இருந்து உபத்திரவம் இல்லாத வாழறாங்க அப்படின்னா ஏதோ கடவுளை விட்டு தூரமா இருக்கிற ஒரு விரிசல் அங்கு இருக்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்க்கை என்பது மேடு பள்ளம், ஏற்ற தாழ்வு, சந்தோஷம், சமாதானம், இதெல்லாம் இருக்கும். அதுதான் முழுமையான கிறிஸ்தவம். அதுதான் கடவுள் விரும்புகிறார். பல அனுபவத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்று விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.